சிட்டுக்குருவியின் சீரிய பணி The Humble Sparrow's Great Task.
ஒரு பரந்த அடர்ந்த வனத்தில் பல பெரிய விலங்குகள் ராஜகம்பீரத்துடன் வாழ்ந்து வந்தன. சிறிய விலங்குகள், குறிப்பாக பறவைகள் பெரும்பாலும் கவனிக்கப்படாமல் போயின.
சிட்டு என்ற ஒரு சிறிய சிட்டுக்குருவி தன் கூட்டிலிருந்து காட்டை தினமும் பார்த்தது.
ஒரு நாள் சிட்டு ஒரு வித்தியாசமான வாசனையை உணர்ந்தது. அது புகை வாசனை.
சிட்டு பறந்து சென்று பார்த்தபோது காட்டின் விளிம்பில் யாரோ கவனக்குறைவாக போட்டு சென்ற நெருப்பு கங்கினால் ஒரு சிறிய தீ ஆரம்பிப்பதைக் கண்டது. தீ வேகமாக பரவத் தொடங்கியது. சிட்டு பயத்தில் நடுங்கினாலும் உடனே காட்டின் ராஜா சிங்கம் இருந்த இடத்தை நோக்கி பறந்தது. அது சிங்கத்தின் காதுக்கு அருகில் சென்று சத்தமாக கத்த முயன்றது. ஆனால் அதன் குரல் சிங்கத்தின் கர்ஜனைக்கு முன்னால் ஒரு கொசுவின் இரைச்சல் போலிருந்தது.
சிங்கம் எரிச்சலுடன், யாரது என் தூக்கத்தைக் கெடுப்பது? சின்ன பறவைகளை சத்தம் போடாமல் விலகிச் செல்லுங்கள் என்று உறுமியது. சிட்டு விடவில்லை. அது மேலும் சத்தமாக, ராஜா, ஆபத்து, காட்டில் தீ என்று கத்தியது. சின்ன பறவையின் பேச்சுக்கு நான் செவி கொடுக்க வேண்டுமா? உன் வேலையை பார் என்று கூறிவிட்டு சிங்கம் மீண்டும் தூங்கத் தொடங்கியது. மற்ற பெரிய விலங்குகளும் சிட்டுவின் பேச்சைக் கேட்டு சிரித்தன. சிட்டு நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. அது உடனே நதியை நோக்கி பறந்தது. அதன் சிறிய அலகில் ஒரு துளி தண்ணீரை எடுத்துக்கொண்டு வேகமாக தீப்பற்றிய இடத்திற்கு பறந்து சென்றது. அந்த சிறிய நீர்த்துளியை தீயின் மீது தெளித்தது. இது மிகவும் சிறிய செயல் என்றாலும் சிட்டு நம்பிக்கை இழக்கவில்லை. அது மீண்டும் மீண்டும் நதிக்கும் தீக்கும் இடையே பறந்தது. அதன் சிறிய உடலால் முடிந்த அளவு நீரை சுமந்து சென்றது. சிறிது நேரத்தில் வேறு சில சிறிய பறவைகளும் சிறு முயல்களும் அணில்களும் சிட்டுவை பார்த்து அதன் துணிச்சலால் ஈர்க்கப்பட்டன. ஒரு சிட்டுக்குருவியே இவ்வளவு பெரிய வேலையை செய்யும்போது நாம் ஏன் செய்யக்கூடாது என்று அவை நினைத்தன.
சிறிய விலங்குகள் அனைத்தும் தண்ணீரை எடுத்து வந்து தீயை அணைக்க முயற்சி செய்து கொண்டிருந்த போது தீயின் வெப்பமும் புகையும் அடர்ந்த காட்டுக்குள் பரவத் தொடங்கியது. அப்போதுதான் சிங்கம் கண் விழித்தது. என்ன இது புகைவாடை என்று அலறிய சிங்கம் உடனே ஓடிச் சென்று பார்த்தது. அங்கே சிறிய விலங்குகள் அனைத்தும் ஒரு பெரிய ஆபத்தை எடுத்து தங்கள் சிறிய அளவில் போராடிக் கொண்டிருப்பதைக் கண்டது. ஓ, நான் எவ்வளவு பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று சிங்கம் வெட்கப்பட்டது. உடனே சிங்கம் தன் பலத்தை பயன்படுத்தி மற்ற பெரிய விலங்குகளையும் எழுப்பி அவர்களை போராட்டத்தில் இணையுமாறு கட்டளையிட்டது. யானைகள் தங்கள் துதிக்கையில் பெருமளவு நீரை சுமந்து வந்து தீயின் மீது பீச்சின. கரடிகள் மண்ணை தள்ளி தீயை மூட முயன்றன.
அனைத்து விலங்குகளின் கூட்டு முயற்சியால் காட்டுத்தீ முழுவதுமாக அணைக்கப்பட்டது. சிங்கம் சிட்டுக்குருவியின் முன் தலைகுனிந்து நின்றது.
சிட்டுவே, நீ இன்று எங்கள் எல்லோரையும் காப்பாற்றிவிட்டாய். உனது சிறிய உருவத்தை பார்த்து நான் உன்னை புறக்கணித்தேன். ஆனால் நீதான் இந்த காட்டின் உண்மையான ஹீரோ. உன்னுடைய சிறிய துணிச்சல்தான் இந்த காட்டுக்கு இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றுத் தந்தது என்று பணிவுடன் கூறியது. அந்த நாள் முதல் காட்டுராஜா சிங்கம் சிறிய விலங்குகளின் பேச்சையும் எச்சரிக்கையையும் காது கொடுத்து கேட்க ஆரம்பித்தது.
நீதி. உருவத்தில் சிறியவர்களாயிருந்தாலும் அவர்கள் கொண்டிருக்கும் மன உறுதியும் பொறுப்புணர்ச்சியும் தான் சில சமயங்களில் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியும். எந்த ஒரு சிறிய குரலையும் அலட்சியப்படுத்தக்கூடாது.